அக்கா அண்ணாவுக்கு மேகியில் ஃபேண்டா ஊற்றி செஞ்சு கொடுங்க, அதுவும் அண்ணாவை கூட வச்சுன்னு செஞ்சு கொடுங்க. இதோ உங்களுக்காக. நீ எரும மாடு, இங்க ஒரு மனுஷி பேசின்னு இருக்கேன்ற அறிவு கூட இல்லாம நீ பாட்டு குறுக்கால போறியா அப்படின்னா என்ன அர்த்தம்?
உன்னை ஒரு மனுஷியாவே பார்க்கலன்னு அர்த்தம்.
எவ்வளவு அடிச்சாலும் திருந்த மாட்டேன், திருந்த மாட்டேன்.
சொல்றது கேளு.
என்ன?
உனக்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு ஸ்பெஷலான டிஷ்ஷை செஞ்சு கொடுக்க சொல்லியிருக்காங்க.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
ரொம்ப நன்றிங்க. என்னையும் ஒரு ஆளா மதிச்சு ஒரு நல்ல ஸ்பெஷலான டிஷ்ஷை செய்ய சொல்லிக்கிறீங்களே, உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். என்ன என்ன
பேசுனது போதும், நீ முதல்ல போய் மேகியும் ஃபேண்டாவும் வாங்கின்னு வா போ.
இதுதான் புதுவிதமான டிஷ்ஷா? ஆடா, அறிவு இருக்கு கொஞ்சமாச்சு. சின்ன பசங்களை விட்டாலே 2 நிமிஷத்துல செஞ்சு விட்டுடுவாங்க. எருமை மாடு மாதிரி வளர்ந்ததுக்குறா இவகிட்ட போயிட்டு இதை சொல்லி இருக்கிறீங்களே, கொஞ்சமாச்சு அறிவு இருக்கா? இல்லை நான் கேட்குறேன், மேகி எல்லாம் வந்துட்டு பெரிய
மேகியே ஸ்பெஷலாக செஞ்சு கொடுக்க சொல்லிக்கிறாங்க. அதனால நீ பேசுறதை நிறுத்திட்டு மூடிட்டு போய் வாங்கினா போ.
உன்னை வந்து ஆத்திரண்டா உன்னைய.
வாங்கின்னு வந்துட்டேன்.
கொடு வை.
ஓகே சரி,
ஏய் எங்கே போகிற? இங்கே நீங்கள் நில்லுவா, இங்கே தான் நிற்கணும், நில்லு.
ஏ இங்கே நிற்கணுமா?
ஆமாம்,
அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா.
சரி பரவாயில்ல, ஒன்றும் ஆகாது. அது என்ன காய் தான் நான் செக் பண்ணேன்.
சுத்த நீ புடிச்சு மூஞ்சில ஊத்துறேன்.
Maggi packet open.
Maggi இது ஒரு டிஷ்ஷுன்ட்டு வேற சொல்லிக்கிறீங்க, இதில் கமெண்ட்டு வேற மெனக்கெட்டு போட்டு இருக்கிறீங்க.
ஆப்பு கண்ணுக்கு தெரியாதடியோ.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
ஏய் புறம்போக்கு நோய், கை கட்டு.
உடச்சிட
நில்லு சும்மா. பிரியாணி மாதிரி வேணுமா இல்லை சிக்கன் குழம்பு மாதிரி வேணுமா இல்லை எப்படி வேணும்?
சாப்பிட்ற மாதிரி வேணும்.
இவனை கொன்னுடலாமா?
அந்த ஃபேண்ட்டை ஓப்பன் பண்ணு.
அது குடிக்கிறதுக்கா?
ஆமாம்.
நான் குடிக்கும்போது மட்டும் ஒய்யும்
ஏய் மூடிட்டு ஆன் பண்ணு, சி ஓப்பன் பண்ணு. ஏய் குடிக்கிறதுக்குள்ள குடு.
ஐயோ,
நாடி பண்ற? இருடி இருடி இருடி.
அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா.
இது ஸ்பெஷலாக செய்ய சொன்னாங்களே, இதுதான் ஃபேண்டா ஊற்றி மேகி செஞ்சு கொடுக்கணும்னு சொன்னாங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர்.
ஏன்டா உங்களுக்கு இந்த வேலை?
என் உசுருக்கு இந்த ஏரியாவில பாதுகாப்பு கிடையாது.
எவனாச்சும் மேகில ஃபேண்டா ஊத்தி தின்னுவானுங்களாடா? அறிவுங்கிறது இல்லையாடா உங்களுக்கு? பைத்தியக்காரன் நாய்ங்களா?
குடு குடு, ஒரு நிமிஷம் குடு, ஒரு நிமிஷம், அது வேகலை இன்னும்.
இன்னும் நாடி பண்ண போறா? ஏ வேகலையா வேகலையா?
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
உனக்குதான் சூப்பரா வெயிட் பண்ணு.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம். ஆஹா ஆஹா ஆஹா. ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
மேகி ரெடி, உனக்குதான். இரு, பவுல்ல போட்டு கொடுக்கறேன்.
என்ன சத்தம்? சங்கு சத்தம்.
ரெடி.
உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஏய் இதை கண்டடி, ஏய் இதை போய் எவனா தின்னுவானாடி? கொஞ்சமா சரிவு இருக்கா? இது பாருடி, இது
சூப்பரா ஸ்மெல் வருது.
சூப்பரா ஸ்மெல் வருது, ஃபேண்டா ஸ்மெல் வருது.
மேகி ஸ்மெல்லு ஃபேண்டாவோட கலந்து சூப்பரா வருது.
அது அப்படின்னா நீ தின்னு.
ஆஹா, நம்ம புட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
நம்ம வீவர்ஸ் உனக்கு தான் செஞ்சு கொடுக்க சொல்லியிருக்காங்க, அக்கா அண்ணாக்கா செஞ்சு கொடுங்க அப்படின்னு. வீவர்ஸ்னா யாருன்னு நீ சொன்ன?
நம் தெய்வங்கள் இரு கண்கள்னு சொன்ன.
அப்ப சாப்பிடணுமா இல்லையா? சாப்பிடணும். இந்தா சாப்பிடு, சாப்பிடு,
நானே எடுத்து சாப்பிட்றேன். இது மேகி மேன் தற்கொலைக்கு முயற்சின்னு மட்டும் நினச்சிடாதீங்க.
நக்கல்யா அவனுக்கு.
வியூவர்ஸ் ஆகிய நீங்கள் சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக இப்போ இந்த ஒரு முடிவை நான் எடுத்திருக்கிறேன். எவ்வளோ ஆர்வமாக இருக்கிறா பார்த்தீங்களா? சாப்பிட்டு எனக்கு ஏதாச்சும் ஆகணுன்ட்டு. இதோ உங்களுக்காக.
சாப்பிடுங்க சார். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்
கர்மம். சாப்பிட்டுட்டுங்க. என்ன ஃபேண்டா ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சாப்பிடு, எடுத்து சாப்பிடு. நல்லா அள்ளி சாப்பிடுற, நல்லா அள்ளி சாப்பிடணும்.
அல்ல அல்ல மொத்தம் மக்களே, நீங்கள் சொன்னீங்க சாப்பிட்ணுன்னு சொன்னீங்க, எவ்வளோ சாப்பிட்ணுன்னு சொல்லலை.
அத நான் சொல்றேன், எல்லாமே சாப்பிடணும். இன்னும் வாயில வச்சு நல்லா அள்ளி சாப்பிடு. அவ்வளோதான், நம்ம நினச்ச வேலை சிறப்பாக முடிஞ்சுச்சு. இதே மாதிரி இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எது கூட எதை எதை சேர்க்கணும் அப்படின்றத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அதை செஞ்சு அவன் வாயில துருத்தி ஊற்றி போட்டு.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால்.